கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கும் நீங்கள் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் சுகத்தையும் பலத்தையும் விசுவாசத்தையும் தைரியத்தையும் ஜெபத்தையும் அபிஷேகத்தையும் ஊழியத்தையும் இழந்து செய்வதறியாமல் தனியே தவித்துக் கொண்டிருக்கிறீர்களா? அல்லது வேலை, வியாபாரம், படிப்பு, பதவி, ஆஸ்தி, அந்தஸ்து போன்றவற்றை இழந்து தலைகுனிந்து தனியே நின்று கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். ஒன்று சாமுவேல் முப்பதாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தாவீது யுத்தத்திற்கு சென்ற பொழுது அமலேக்கியர்கள் வந்து தாவீதின் மனைவி, பிள்ளைகள் மற்றும் சொத்துக்களை கொள்ளையடித்து சென்றனர். தாவீது திரும்பி வந்து பார்த்த பொழுது ஒருவரையும் காணாமல் அழுக பலனில்லாமல் போகும் மட்டும் அழுதான். பின்பு கர்த்தரிடத்தில், நான் அமலேக்கியரோட யுத்தம் பண்ணி என் மனைவி பிள்ளைகளை திருப்பிக் கொள்வேனா என்று கர்த்தரிடத்தில் விசாரித்த பொழுது கர்த்தர் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று வாக்கு கொடுத்தார். அதே போல தாவீது யுத்தம் பண்ணி தன் மனைவி பிள்ளைகளையும் தன்னுடைய எல்லா சொத்துக்களையும் திருப்பிக் கொண்டான். தாவீதை போல நீங்களும் இழந்து போன சகலத்தையும் கர்த்தர் திரும்ப தந்து ஆசீர்வதிக்கப் போகிறார். நம்முடைய வாழ்க்கையில் இழப்புகள் ஏற்படுவதற்கான காரணங்கள் என்ன என்பதையும் அதை திரும்ப பெற்றுக்கொள்வதற்கான வழிகள் என்ன என்பதையும் இந்த செய்தியின் மூலம் சுருக்கமாக தியானிப்போம். முதலாவதாக யாத்திராகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் எழுதியிருக்கிறபடி, முன்னோர்கள் செய்த பாவங்கள் அவர்களுடைய பிள்ளைகளையும் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் சாபங்களாக பின்தொடரும் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது செய்த பாவத்தின் காரணமாக ஒரு பாவமும் செய்யாத அவன் குழந்தை வியாதிப்பட்டு மரித்து போனது. இதுதான் சாபம். தாவீது கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்த பொழுது பாவத்தினால் உண்டான சாபத்தை கர்த்தர் ஆசீர்வாதமாக மாற்றி அந்த குழந்தைக்கு பதிலாக சாலமோன் என்ற அறிவும் அழகுமுள்ள ஆண் குழந்தையை கர்த்தர் கொடுத்தார். இதே போல சாபம் ஆசீர்வாதமாக மாற வேண்டுமானால் இயேசு கிறிஸ்து என்னுடைய சாபத்திலிருந்து விடுதலை கொடுப்பதற்காக கல்வாரி சிலுவையில் சாபமானார் என்றும் எனக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார் என்றும் விசுவாசித்து இயேசுவே என்னுடைய சாபங்களிலிருந்து விடுதலை தாரும் என்று ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது இயேசு கிறிஸ்து உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றி சாபத்தினால் உண்டான இழப்புகளை திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக எரேமியா ஐந்து இருபத்தி ஐந்தில் எழுதியிருக்கிறபடி, பாவம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் இழப்பை கொண்டு வரும். தாவீது செய்த பாவத்தின் நிமித்தமாக தன்னுடைய ராஜ பதவியையே இழந்து போனான். தாவீது தன் பாவத்தை உணர்ந்து கர்த்தரிடத்தில் வேண்டுதல் செய்த பொழுது கர்த்தர் அவன் பாவங்களை மன்னித்து மீண்டும் இழந்து போன ராஜ பதவியை தாவீதுக்கு திரும்ப கொடுத்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இதே போல நீங்களும் இயேசுவே என் பாவங்களை மன்னியும், இயேசுவே உம்முடைய இரத்தத்தினாலே என்னை கழுவி சுத்திகரியும் என்று ஜெபம் பண்ணுங்கள். இயேசு உங்கள் பாவங்களை மன்னித்து பாவத்தினால் உண்டான இழப்புகளை திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் ரெண்டு பத்தில் எழுதியிருக்கிறபடி, பிசாசும் ஒரு சில இழப்புகளை கொண்டு வருவான். தாவீது பிசாசினால் ஏவப்பட்டு ஜனங்களை தொகையிட கட்டளையிட்டான்.
இதன் நிமித்தமாக எழுபதாயிரம் இஸ்ரவேல் ஜனங்களை ஒரே நாளில் தாவீது இழந்து போனான். ஆகவே பிசாசுக்கு இடம் கொடாமல் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அப்பொழுது பிசாசினால் உண்டான இழப்புகளை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். நான்காவதாக யாக்கோபு நான்காவது அதிகாரம் பதினாலு மற்றும் பதினைந்து வசனங்களில் எழுதியிருக்கிறபடி, தேவனுடைய சித்தத்துக்கு விரோதமாக சில காரியங்களை செய்யும் பொழுது ஒரு சில இழப்புகள் ஏற்படும். தாவீது தேவ சித்தத்துக்கு விரோதமாக பெலிஸ்தியரோடு கூட சேர்ந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எதிராக யுத்தத்திற்கு புறப்பட்டான். அதனால் தான் மனைவி பிள்ளைகளையும் சொத்துக்களையும் இழந்து போக நேரிட்டது. பின்பு தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்த பொழுது ஒன்றும் குறைவு விடாமல் சகலவற்றையும் திருப்பிக் கொண்டான். இதே போல நீங்களும் சின்ன காரியமானாலும் பெரிய காரியமானாலும் தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபித்து தேவ சித்தத்தின்படி ஒவ்வொரு காரியத்தையும் செய்யுங்கள். அப்பொழுது தேவ சித்தத்திற்கு விரோதமாக செய்ததினால் உண்டான இழப்புகளை கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். கேட்ட செய்தியின்படி சாபத்திலிருந்தும் பாவத்திலிருந்தும் பிசாசின் போராட்டத்திலிருந்தும் விடுதலை பெற்றுக் கொள்ளுங்கள். தேவ சித்தத்தின்படி ஒவ்வொரு காரியங்களையும் செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் நீங்கள் இழந்து போன எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சீக்கிரமாகவே திரும்ப தந்து ஆசீர்வதிப்பார். ஆமேன், ஆமேன்.